வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று Click செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் யூடியூபில் ஏற்றுமதி பற்றி நீங்கள் நடத்தி வரும் நிகழ்ச்சிகளை தினமும் குடும்பத்துடன் பார்த்து வருகிறேன். நிகழ்ச்சிகள் அனைத்தும் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. நான் காய்கறிகள் ஏற்றுமதி செய்ய உள்ளேன். ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் கிடைக்குமா? திருமதி கல்பனா, கல்லூரி பேராசிரியை, கள்ளக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணி நாடாக உள்ளது. காய்கறிகள் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டியில் காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. தமிழ்நாட்டில் உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர், வெங்காயம், வெள்ளரிக்காய் ஆகிய காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. இங்கு சாகுபடி செய்யப்படும் காய்கறிகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் America, England, Philippines, Netherlands, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு காய்கறிகள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் காய்கறிகள் 4987 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் காய்கறிகள் ஏற்றுமதி செய்ய வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், Agricultural and Processed Food Products Development Authority, அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் காய்கறிகளை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பற்றி கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோடு 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள்.
ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றி விவரங்கள். 17-12-2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 20-12-2023 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 24-12-2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 27-12-2023 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 31-12-2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.